நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எந்தெந்த டைமுக்கு என்னென்ன வண்டி எடுத்தால் சேல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலராக சூஸ் பண்ணி எம்பிவி எஸ்யூவி கேட்டகரி வண்டி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கக்கூடிய நம்ம sri ganesh cars தான் வந்து இந்த வண்டியை வந்து பார்க்க போகிறோம்.
Call me a god. Call me a god.
V type top end model, ஒரு ரீசனபிளான price.
I'm about to go off like a weapon.
Floor மேட்லாம் ஜம்முன்னு போட்டு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்கிறாங்க உள்ள இன்டீரியரில். அந்த
I stop, no, I'm never second guessing. I got a God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh! Tear it up.
Hello friends, இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இனோவா பற்றி தான் பார்க்க போகிறோம். இனோவாவும் அதுவும் உள்ள இன்டீரியர்லாம் வேறு லெவல் பண்ணி வந்து வச்சுருக்கிறாங்க. வண்டி பார்த்தா பார்த்த உடனே பிடிக்கும். இன்டீரியர் அந்த மாதிரி அப்பியரன்ஸ் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா sri ganesh cars கல்லூர், திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலியிலேருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய மெயின் ரோட்டில் தான் கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வண்டியை பற்றி ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கிறேன். கொட்டி போஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்து எந்தெந்த டைமுக்கு என்னென்ன வண்டி எடுத்தால் சேல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலராக சூஸ் பண்ணி எம்பிவி எஸ்யூவி கேட்டகரி வண்டி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கக்கூடிய நம்ம sri ganesh cars தான் வந்து இந்த வண்டியை வந்து பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட நம்பரே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாற்பது, நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. இந்த வண்டியை பற்றி அப் டு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க, வந்து செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக வந்து கால் பண்ணி சோல்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஓவர் டீட்டெயிலாக பார்க்கலாம். டொயோட்டோ இனோவாவில் இது வந்து V type top end model, V type top end model, ரெண்டு ஏர் பேக் வரக்கூடிய டைப்பு. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துருது. டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் வந்து போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட் மிரர்லாம் கொடுத்துருக்காது. இந்த வண்டிக்கு இன்னுமே சூப்பராக வந்துருக்குங்க. டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக காமிங்க. அப்படியே சைடில் இருந்து வண்டியை காமிங்க எப்படி கெத்தாக நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. டொயோட்டோ இனோவா பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. ரியர் டீஃபாகர்ஸ், பேக் வைப்பர் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. பேக் பம்பர் இருக்குது. நம்பர் தாங்க முப்பது நாற்பது, சூப்பர் நம்பர், அல்டிமேட் நம்பராக இருக்குது. அப்படியே பின்னாடி வியூ பாருங்களேன். ஃப்ளோர் மேட்லாம் ஜம்முன்னு போட்டு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்கிறாங்க உள்ள இன்டீரியரில். அந்த சீட்டு கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குஷன் ஏற்றி சும்மா தரமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர் தான் பாருங்கள். இதே மாதிரி ஒரு இனோவா நம்ம போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரீசனபிளாக தான் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது இன்டீரியர் பொறுத்தளவுக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். A C, power steering, power windows, Pioneer music set வந்துருக்குது. அதே மாதிரி கீயை பாருங்கள், ரிமோட் கீ வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸை காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. அதே மாதிரி ஆடியோலாம் வேறு லெவலில் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. ஃப்ளோர் மேட் கட் மேட் கிடக்கு. பேக் சைட் வியூ பாருங்கள்.
ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் ஏசி மட்டும் இல்லாமல் டாப்லேயுமே உங்களுக்கு ஏசி வந்து வந்துடுது. அதனால் எல்லா சீட்டுக்குமே ஏசிக்கான வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லா த்ரோ எல்லாமே நல்லா இருக்குது. டாப் டிவி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட்டை பாருங்கள், ஃப்ளோர் மேட்லாம் நீட்டாக அடித்து ரெடி பண்ணி ஜம்முன்னு போட்டிருக்கிறாங்க. டியூல் ஏர்பேக் வந்துடுது சேஃப்டி ஃபீச்சருக்காக. பைனியர் செட்டு எல்லாமே வந்து போட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரரூவா மட்டும் கோட் பண்ணுறாங்கங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டாக குறைச்சி கூட வாங்கிக்கலாம். V type top end model, ஒரு ரீசனபிளான ப்ரைஸ். அது மாதிரி ரொம்ப கம்மியாகாது, ரீசனபிளாக குறைச்சி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வேணும்னா நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான குவாலிட்டியான கார்ஸோட ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸில் ஆல்ரெடி ஒரு இனோவா போட்டிருக்கோம். பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். குயிக்காக கால் பண்ணி சோல்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.